கோவையில் விநாயகர் சிலைகள் தயாரிக்கும் பணி தீவிரம். அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நீர்நிலைகளில் எளிதாக கரையக்கூடிய சிலைகளை செய்து வருவதாக சிலை வடிவமைப்பாளர் தகவல். இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான விநாயகர் சதுர்த்தி வரும் 27ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி பக்தர்கள் வீட்டில் சிறிய அளவிலான விநாயகர் சிலைகள் வைத்து வழிபடுவது வழக்கம். இது தவிர பொது இடங்களிலும் பெரிய வடிவில் விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்து பூஜைகள் செய்து வழிபாடு நடத்துவர். குறிப்பாக பக்தர்கள் பல அடி உயரமுள்ள விநாயகர் சிலைகளை பொது இடங்களில் வைத்து பூஜைகள் நடத்தி நீர்நிலைகளில் கரைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். தண்ணீரில் கரையும் பொருட்களை கொண்டு சிலைகளை செய்ய வேண்டுமென அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் கோவையில் விநாயகர் சிலை அமைக்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. கோவை மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு செல்வபுரம், புட்டுவிக்கி சாலை, கவுண்டம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் விநாயகர் சிலைகள் தயாரிப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கோவையில் பல்வேறு வடிவங்களிலான விநாயகர் சிலைகளை வடிவமைக்கும் பணியில் ஈடுபட்டு வரும் கவுண்டம்பாளையம் மண் கலையகம் உரிமையாளர் சுந்தர்வேணி கூறுகையில், இங்கு தயாரிக்கப்படும் விநாயகர் சிலைகள் அனைத்தும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையில் தண்ணீரில் எளிதாக கரையும் கிழங்கு மாவு, பேப்பர் கூழ் ஆகியவற்றை பயன்படுத்தி தயார் செய்யப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக பிளாஸ்டிக் மற்றும் ரசாயன பொருட்கள் உபயோகிக்காமல் அரசு உத்தரவு படி எளிதில் கரையக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி சிலைகளை தயார் செய்து வருவதாக கூறினார். மேலும் வீடுகளில் வைத்து வழிபடுவதற்காக அரையடி முதலான களிமண் சிலைகளையும், பொது இடத்தில் வைப்பதற்காக பிரமாண்ட வடிவில் சிலைகளையும் தயாரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கடந்த மாதம் முதலே சிலை தயாரிப்பு பணிகளை தொடங்கிவிட்டதாகவும், கோவை மட்டுமின்றி திருப்பூர், ஈரோடு, நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் இருந்தும் சிலைகளை பலர் வந்து வாங்கி செல்வதாக அவர்.
வணக்கம்ண்ணா, என் பேர் வந்து சுந்தரராஜ். நம்மளுடைய கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையம் டு இடையர்பாளையம் போலவில் அங்கப்பா ஸ்கூலுக்கு நேர் ஏற்ற மாதிரி இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அரடியிலேருந்து 10 அடி வரைக்கும் விநாயகர் சிலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நாம் ஒரு 10-15 வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புது மாடல்ஸ் எல்லாம் பூரா பாம்பே மாடல்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு. நம்ம கிட்ட எல்லா ஐட்டமும் இருக்குது. இதெல்லாம் வேணால் வர ஆகஸ்ட் 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வருது. அது நம்ம ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியெல்லாம் பெயிண்டிங் எல்லாம் பண்ணி விநாயகர்லாம் இறக்கி வச்சு பெயிண்டிங் எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறோம். இன்னொரு 10-20 நாள் தான் இருக்குது. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்லாம் வந்து நம்மகிட்ட பூரா நிறைய பேர் புக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம காவல்துறையெல்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்ணில் கரையக்கூடிய பொருள் தான் நம்மக்கிட்ட வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மண்ணிலேயே பார்த்தீங்கன்னா கரையக்கூடிய பொருள் தான் நாமளும் பண்ணிட்டு இருக்கிறோம். பிளாஸ்டர் பொருசெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. கிழங்கு மாவும் மரவள்ளி கிழங்கு மாவும் வச்சு தான் நான் அட்டை வேஸ்ட்டோடைய அட்டை வச்சு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம்னா. இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா கரையக்கூடாதுன்னு சில பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டர் பரிசு தான் பண்ணிகிட்ருக்காங்க. நாமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் எதுவுமே பண்ணுறது கிடையாது. வெறும் எளிமையிலேயே கரையக்கூடிய பொருள் மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டால் ஒரு செகண்ட் 2 செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அது கரைஞ்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மண் பிள்ளையார் இருக்குது. அரை அடியிலிருந்து 2 அடி வரைக்கும் மண் பிள்ளையார் இருக்குது. பெரிய சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் அரை அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோங்க. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய சிலையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்து கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. கோர்ட்டுடைய உத்தரவுப்படி பார்த்தீங்கன்னா பெருசெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு நல்லா சொல்லியிருந்தாங்க. போன வருஷம் நம்ம வந்து பெருசெல்லாம் வந்து இறக்கியிருந்தோம். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கட் பண்ணி எல்லாம் இப்போ பூரா வெளியெல்லாம் எடுத்து வேஸ்டேஜ் போச்சு, வேஸ்ட் ஆகி போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுடைய உத்தரவுப்படி அவங்க என்ன சொன்னாங்களே 10 அடிக்குள்ளே தான் நம்மகிட்ட சிலையை பண்ணிகிட்ருக்குறோம். 10 அடிக்கு மேலே ஒரு சிலையும் கூட இல்லை. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 150 மாடல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா குதிரையில் போகிற மாதிரி இருக்கும், குதிரை வச்ச மாதிரி இருக்கும், சிங்கத்தில் வந்திருக்கும், எலி மேலே உட்காந்துட்டு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் மட்டும் தனியாக உட்காந்துருப்பார். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 200 மாடலுக்கு மாடல் இருக்குது. மயில் மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்குது, கும்பத்தை மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்குது, யானை மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியாக மட்டும் விநாயகர் இருக்கார், தனியாக மட்டும் இப்படி தாமரை மேலே உட்காந்துருக்க மாதிரி. அப்படிங்கும்போது எல்லா மாடலையும் நம்மகிட்ட தேவையான வெரைட்டிஸ் எல்லாம் என்னென்ன மாடலில் கேட்குறோம் எல்லா மாடலையுமே இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 150 மாடல் இருக்கும்.